கனடாவின் பாதுகாப்பு புலனாய்வு சேவைக்கு வருகின்ற குடிவரவு பாதுகாப்பு சோதனை கோரிக்கைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், இதன் விளைவாக தங்கள் வாடிக்கையாளர்கள் நீண்ட தாமதங்களை சந்தித்து வருவதாகவும் குடிவரவு வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறார்கள். கனடாவின் புலனாய்வு முகமையான சி எஸ் I S தனது சமீபத்திய ஆண்டு அறிக்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குடிவரவு மற்றும் எல்லை அதிகாரிகளிடமிருந்து ஐந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு சோதனை கோரிக்கைகளை பெற்றதாக குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை நான்கு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து இருநூறாக இருந்திருக்கின்றது. இதற்கு முந்தைய ஐந்து ஆண்டுகளில் சி எஸ் I S ஆண்டுதோறும் சரியாக மூன்று லட்சம் பாதுகாப்பு கோரிக்கைகளை பெற்று வந்தது. பாதுகாப்பு சோதனைக்காக அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் காத்திருந்தாலும் அவசர அவசரமாக செய்யாமல் அவற்றை செய்வதற்கு தேவையான நேரத்தை புலனாய்வு நிறுவனம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி சமீபத்திய சி எஸ் I S அறிக்கை கூறுகிறது. இது நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே அகதிகளினுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதற்கான காலக்கெடுவை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.